மேஷ ராசி நேயர்களே, ஏழாம் இடமாகிய களத்திரஸ்தானத்தில் உள்ள சுக்கிரன் தவிர சூரியன், புதன், குரு, செவ்வாய், சனி ஆகிய கிரகங்கள் சிறப்பான இடத்தில் அமைந்துள்ளன. ஆறாம் தேதி மாலை முதல் ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் சற்று மெதுவாக செயல்படுவது நல்லது. அவ்வப்போது சிறு சிறு தடைகள் வந்தாலும் இந்த வாரம் உங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். தடைகள் அனைத்தும் விலகும். தொழிலில் முன்னேற்றம், வருவாய் கூடும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். திருமணம் போன்ற நிகழ்வுகள் கைகூடி வரும். விவசாயிகள், மாணவர்கள் ஆகியோருக்கு மிகவும் சிறப்பான வாரம். பெண்களுக்கு சிறப்பான பாராட்டுதல்கள் கிடைக்கும். ஆறு, ஏழு, பத்து ஆகிய தேதிகள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமானவை. விநாயகர் வழிபாடு வாரம் துவக்கத்தில் ஏற்படும் தடைகளை தவிர்க்க உதவும். மொத்தத்தில சந்திராஷ்டமம் தவிர மற்ற நாட்கள் அனைவருக்கும் சிறப்பாக அமையும்.